கல்வியே என்றும் கண்கண்ட தெய்வம். இல்லற ஜோதி இருளை நீக்குவாள், நல்லறம் சிறக்க வழியைக் காட்டுவாள். பொன்னிற ஜோதி புகழைத் தருபவள், புலவர் வாயில் பூவாய் மலர்பவள். வெண்ணிற ஜோதி வீணை மீட்டுவாள், கலைகள் தழைக்க கருணை காட்டுவாள். இல்லற ஜோதி இருளை நீக்குவாள், நல்லறம் சிறக்க வழியை காட்டுவாள். பொன்னிற ஜோதி புகழைத் தருபவள், புலவர் வாயில் பூவாய் மலர்பவள். வெண்ணிற ஜோதி வீணை மீட்டுவாள், கலைகள் தழைக்க கருணை காட்டுவாள். இயல் இசை நாடகம் உந்தன் படைப்பு, கலைவாணி தாயே நீயே பொறுப்பு. இயல் இசை நாடகம் உந்தன் பொறுப்பு, கலைவாணி தாயே நீயே பொறுப்பு. ஆய கலைகள் உன் அருளால் பிறக்கும், பணிந்தவர் நாவில் தேனாய் சுரக்கும். வேதம் நான்கிலும் மெய்ப்பொருள் நீயே, நான்முகன் தேவி நலம் தருவாயே. ஆய கலைகள் உன் அருளால் பிறக்கும், பணிந்தவர் நாவில் தேனாய் சுரக்கும். வேதம் நான்கிலும் மெய்ப்பொருள் நீயே, நான்முகன் தேவி நலம் தருவாயே. காயத்ரி சாவித்ரி சரஸ்வதி நீயே, பிரணவ மந்திர கருப்பொருள் நீயே. பாட வைப்பாய் பாட்டிசைப்பாய் பாடலில் நீயே வீற்றிருப்பாய். காயத்ரி சாவித்ரி சரஸ்வதி நீயே, பிரணவ மந்திர கருப்பொருள் நீயே. பாட வைப்பாய் பாட்டிசைப்பாய் பாடலில் நீயே வீற்றிருப்பாய். அன்னமும் பேடையும் சோலையில் ஆடும், அழகிய குயில் உன் புகழ் பாடும். கற்பனை பிறப்பிடம் கலைமகள் இருப்பிடம் சொல் விற்பனம் அமுத களஞ்சியம். அன்னமும் பேடையும் சோலையில் ஆடும், அழகிய குயில் உன் புகழ் பாடும். கற்பனை பிறப்பிடம் கலைமகள் இருப்பிடம் சொல் விற்பனம் அமுத களஞ்சியம். ஓசை ஒலியெல்லாம் ஆனவள் நீயே, ஓம்கார இசையில் ஒளிர்பவள் நீயே. காற்றலை கடலலை நீரலை நெருப்பலை கோவில் சிலை முரசின் பேரலை அனைத்தும் வாணி கழல் அலை. ஓசை ஒலியெல்லாம் ஆனவள் நீயே, ஓம்கார இசையில் ஒளிர்பவள் நீயே. காற்றலை கடலலை நீரலை நெருப்பலை கோவில் சிலை முரசின் பேரலை அனைத்தும் வாணி உன் கழல் அலை. ஓவியம் காவியம் நடனம் நாட்டியம் எங்கும் சரஸ்வதி ராஜ்யம். ஓவியம் காவியம் நடனம் நாட்டியம் எங்கும் சரஸ்வதி ராஜ்யம். தேவரும் முனிவரும் உன்னை வணங்குவர், மூடரும் முடவரும் உன்னுள் அடங்குவர். தேவரும் முனிவரும் உன்னை வணங்குவர், மூடரும் முடவரும் உன்னுள் அடங்குவர். கல்வியே என்றும் கண்கண்ட தெய்வம், செல்வமும் வீரமும் தானே வளர்ந்திடும். கல்வியே என்றும் கண்கண்ட தெய்வம், செல்வமும் வீரமும் தானே வளர்ந்திடும். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. என் நினைவலைகள் மா. அரங்கராசன்.